இன்றைக்கி நம்ம நீர் தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு பச்சரிசி ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, தேங்காய் ஒரு மூடி தேங்காய் போட்டு நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிக்குங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா கல் நல்லா ரொம்ப நைஸாக இருக்கணும். பாருங்கள், நீர்க்க இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கணும். இப்போது கல்லை வச்சு கல் நல்லா சூடாகட்டும். நல்ல கல் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ரவா தோசைக்கு விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விடுங்க. நல்லா விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. வேக வச்சு எடுத்துட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான நீர் தோசை ரெடி. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு ஒரு க கார சட்னி, வெங்காய சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.